அவர் நல்லா கட்டியா இருப்பார். கட்டியா வந்து இதுவரை உயிரே இருப்பார்.
என்னது ஒண்ணுமே எழுதலையே உள்ள.
காது கேட்காது.
பாட்டி எங்க வந்திருக்கு?
எனக்கு காது கேட்காது.
முத்தம்மாள் பாட்டி,
நான் வந்திருக்கேன்.
என்ன வந்திருக்காங்க? என்ன நல்லது? என்ன பழைய
இது நல்லா இருக்குதியா?
முத்தம்மா பாட்டி எங்க உள்ள உள்ளே
இவங்க ஞாபகம் இல்லையா? இவங்க
அவரு தான் இவர் எழுதினாங்க.
கூப்பிடுறேன்றாங்க.
இந்த இவர் சொல்லி பார்த்து எழுதி அவர்கிட்ட கொடுத்து எழுதினாங்க.
இப்ப நம்ம சில்ட்ரன் அவங்க கால செக்ரட்டரி
கொஞ்சம் வெளியில இருங்க. நான் இந்த ஒரு கேஸ் முடிஞ்சு கூப்பிடுறேன்.
வந்து
காது கேட்காது மக்கள்.
அதுல எந்த காது கேட்கணும்?
ஐயோ, நீங்க எல்லாரும் வரணும்.
எந்த காது கேட்கணும்?
ரெண்டு காதும் கேட்காது.
கொஞ்சம் அங்க வெளியே இருங்க, நான் கூப்பிடுறேன்.
ஆ, இங்க உங்க இதுவெல்லாம் எல்லாம்
என்ன?
அது நான் அங்கே அந்த எழுது
சொல்லிடு.
இனி ஒரு ஒரு லெட்டர்
அதுக்கு எழுதி.
இல்லை, நான் இங்கே தான் நிற்கிறேன் ஆஃபீஸ்.
எடுத்து இன்ஃபார்ம் பண்ணு. இந்த மாதிரி எங்களுக்கு உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்குது, இதை வாட்ஸ்அப்ல போட்டு
ம்.
வாட்ஸ்அப்ல போட்டு
தந்துடுறாங்க.
இனி இப்போ வர முடியாமா?
விட்டுட்டாங்கன்னு சொல்லி அவங்க மட்டும் என்ன சொன்னாங்கன்னா,
நீ எழுதி முடிச்சிருந்தாருங்க.
ஆ,
எங்களுக்கு
பெட்டிஷன்ல ஒழுங்கா எழுதியிருந்தாருங்க.
ஆ.
ஆமாம்.
எந்த இதுவுமே இல்லை,
எழுதிட்டு
பெட்டிஷன்
பெட்டு
நான் இங்கே வந்து தப்பு
கொடுத்துருக்கான்.
கட்டுறதுக்கு ரூம் வேணும், பெட்
தப்பாக அனுபவிச்சுட்டு நிற்கேன்.
வரலையே, இந்த கீழே வரல.
போடுறதுக்கு ரூம் வேணும், இல்லை அந்த இது வேணும், இடம் வேணும், இட வசதி இல்லை அப்படின்னு.
நீங்கள் வராததுக்கு அவன்
இது எழுத சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கு.
ரிட்டனாவது ஒரு லெட்டர் தரணும்ல,
தப்பு தப்பாக செஞ்சுட்டு
அவன் எழுதி வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு.
என்ன? அப்ப இந்த
ஆ
ஆ,
அந்த அதில்
இன்டகிரேட்டட் ஹோம் இன்னொன்னு இருக்குல்ல, அவங்கள்ட்ட அதையாவது கேட்கலாம்ல நம்ம.
இங்கே வந்துட்டு இன்னைக்கு நீங்கள் ஒன்றா
ஆ ஓ
ஆனா இவங்களுக்கு தான் அலாட் பண்ணி
அலாட்மெண்ட் வந்திருக்கு. இப்ப அந்த நபர் வந்து எனக்கு இடம் இல்லை, என்னால உள்ள உட்கார வைக்க முடியாதுன்னு சொன்னா, இந்த நபர் இப்படி லெட்டர் தந்திருக்காங்க, என்னால இதுக்கு பதிலா
ம். என்ன செஞ்சு விட்டுருக்காங்க? நான் சும்மா.
எனக்கு இந்த படி ஏறதுக்கு கஷ்டமா இருக்குமா.
உங்களுக்கு ஆர்டர் கொடுங்கன்னு நம்ம கேட்கலாம். இது ஒரு இன்டகிரேட்டட் ஆர்டர் இருக்குல்ல,
என்ன இதுல இருங்க.
ஆமா மேடம்,
அதான் அந்த பெஞ்சில உட்காரு.
இன்டகிரேட்டட் ஹோம்ல என்னன்னா நான் ஃபுல்லாவே சில்ட்ரனை எடுத்து இங்க மாத்துறேன்னு சொல்றாங்கல்ல, ஆனா அவங்களுக்கு ப்ரப்போசல்ஸ் அனுப்பணும்.
நீங்க முன்ன வாங்க, அந்த பெஞ்சில உட்காரு. பாட்டி அந்த பெஞ்சில இருங்க, கூப்பிடுறேன். என்ன தந்த பேப்பர் என்ன தந்தேன்?
அவங்க குழந்தைங்க தானே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், தந்தாச்சு.
ஆ சரி சரி, அவ்வளோதான், கொண்டு போங்க.
நீ தந்த தந்த.
அப்போ ப்ரப்போசலையும் வாங்கி இந்த லெட்டரையும் இதை வாங்கி உங்களுக்கு அவங்க வந்து எனக்கு
இல்லை இருங்க, ரெண்டு
என்ன திரும்பியும் கேட்டுக்கிறேன்.
குழந்தைங்க வேண்டாம்.
இது அந்த சிஸ்டர் அன்னைக்கு தான் அப்படி தான் பேசுனாங்க.
இது நீ அந்த செக்ஷன்ல கிளியரா கேட்கணும். என்னன்னா இவங்களுக்கு இடம் இல்லைன்னு சொல்றாங்க சார், என்ன பண்ணணும் நாங்கன்னு கேட்கணும்.
ஆ சரி, நான் கேட்டேன்.
சரியா? இவங்க இந்த மாதிரி ஆர்டர் வந்துருக்கு, ஆனா உள்ள எங்களுக்கு பில்டிங் கட்டுறதுக்கு இடம் இல்லை, ஃபுல்லாவே ஆக்குபைடா இருக்குது, அங்க இடம் கிடையாது. அப்ப நாங்க இதுக்கு என்ன பண்ணணும்?
அப்படியா மேடம்? ஆனால் அவங்க வந்து பெட்டு இப்போ இது பண்ணுறதுக்கு இடம் இல்லைன்னாங்க. கிளியராக திரும்ப ஒரு தடவை கூட நான் அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டேன். இதெல்லாம் தபால் அப்படியே அனுப்பி விட்ருக்கேன் அவங்களுக்கு.
ம் ம்
தனியாகவும் அனுப்பி விட்ருக்கேன், குரூப்லேயும் போட்டு விட்டு தகவலை சொல்லிட்டேன். அவங்க வந்து ஆனால் இப்படி பெட்டு அரேஞ்ச் பண்ணுறதுக்கு எந்த இடமுமே இல்லைன்னாங்க. திரும்பியும் ஒரு தடவை நான் கூட கேட்டுக்கிட்டு ரிட்டனாக எழுதி வாங்கிட்டு அங்கே சென்னையிலையும் பேசிட்டேன் மேடம்.
சொல்றதை கேட்கக்கூடாது, ரிட்டன்னா லெட்டரை வாங்கும். ஆமா, கேட்கறது எல்லாமே எழுத்து மூலமா தான். என்ன ரிட்டனா நீங்க லெட்டர் தாங்க, நீ அதுக்குள்ள ஃபோன் பண்ணி அங்க கேட்டுக்க, சென்னையில கேளு.
ஆ சரி. ஆ சரி மேடம்.
இவங்ககிட்ட லெட்டரா வாங்கி நம்ம அங்க அனுப்புவோம்.
ஆ சரி மேடம்.
ம்.
சார் சொல்லுங்க.
இவருதான் இவங்க அம்மாயை பார்த்துட்டு இருக்காங்களே, இவங்க இளைய பையன்.
ம். சொல்லுப்பா. என்ன?
அம்மா வந்து முன்னாடியே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் தான் பார்த்துட்டு இருக்கேன். என் கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. இப்போ என்னென்னா அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் தலையில் ஸ்ட்ரோக் ஆகிட்டு நிறைய இடத்துல ரத்த அடைப்பு. அதில் என்ன இந்த பிள்ளைங்க வந்து யாருமே மீதி உள்ள 5 பிள்ளைங்களை யாருமே வந்து பாய்க்கிறதில்லை.
நீங்க மூத்தவங்களா?
ஏன்னா இல்லை இல்லை, நான் கடைசி, மூத்தவர் இவர்.
கடைசி. ஆ. ஆ.
எனக்கு வந்து மண் இருக்குது, ஆனால் இது வீடு இது வரைக்கும் வைக்கல. ஏன்னா வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் பேஸில் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
பேரு?
சுரேஷ்.
ம்.
அப்போ எனக்கு வந்து டியூட்டி அங்கங்கே போடுவாங்க.
ம்.
கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ளேயே
ம். ஆ.
அங்கங்கே போடுவாங்க. அப்போ கடைசியாக நான் வந்து புதுக்கடையில் இருந்தேன். புதுக்கடையில் டியூட்டி பார்க்கும்போது எல்லாருமே இவங்க வீடெல்லாம் பக்கம் பக்கம் தான்.
ம். ஆ.
ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னு வந்து பார்க்கவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. இவர் மாதந்தோறும் 1000 ரூபா தருவார்.
ஆ.
யாராவது யாருக்காவது ஜிபேயில் போட்டு விடுவார்.
ஆ.
அல்லாமடிக்கு வந்து பார்க்கவோ எடுக்கவோ இல்லை.
ஆ.
அதுதான் இப்போ வந்து அம்மாவுக்கு கடைசி ஒரு 1 மந்தாட்டு ஸ்ட்ரோக் ஆகி ஆசாரிபள்ளம் மெடிக்கல் காலேஜில் ஒரு எப்படியும் ஒரு 10-15 நாளுக்கிட்ட வச்சு பார்த்தேன்.
மேடம்
ம்.
அதுக்கப்புறம் வீட்டில் கொண்டு போகிறோம், சரியாகலை. திரும்பவும் நான் இந்த திருவனந்தபுரம் அனந்தபுரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் இப்போ கடைசியாக ஒரு 9 நாள் வச்சு பார்த்தேன்.
ம். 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 ம்.
இப்போ கொஞ்சம் அப்படியே இருக்காங்க. ஆனால் 2 மணிக்கு ஃபீடிங் தான் எல்லாமே, மூக்குழி போட்டு எல்லாமே பெட்டு தான், படுக்கை தான். நான் தான் கவனிச்சிட்டு இருக்கேன். இன்னும் இது வரைக்கும் என்ன யாது ஒன்றுமே பார்க்கல.
எத்தனை பேர் கூட பிறந்தவங்க?
5 பேர்
எத்தனை ஆண், எத்தனை பெண்ணு?
மொத்தம். என்னோட சேர்த்து 3 ஆணு 3 பெண்ணு. இவர் ஆமாம், இல்லை மொத்தம் 6 பேரில் 3 ஆணு 3 பெண்ணு.
5 பேரும் 3 ஆணு 3 பெண்ணு.
மீதி உள்ளவங்க 5 பேர், நான் 6வது.
ம். நீங்க மூத்தவங்களா?
ஆமாம்.
ஆ. ஏன் உங்க அம்மாவை பார்க்கறதுக்கு என்ன
அம்மா அப்பாவுக்கு என்ன நேரம் இல்லை. நான்
நேரம் இல்லையா?
நல்ல ரீசன்.
ஏன்னா வேற ஒன்றும் இல்லை, ஏன்னா வீட்டில் மனைவி கிடையாது.
ம்.
நானே ரெண்டு பிள்ளைகளும் தான் வந்து. நான் காலத்தை எழுந்து சோறு வச்சுட்டு போவேன். அந்தி வந்து பிள்ளைகளை டியூஷன் விடணும். சாயங்காலம் என்ன
தூரமா பக்கமா? அம்மா இருக்கிற இடமும் நீங்க இருக்கிற
அம்மா இருக்கிற இடம் கொஞ்ச நாள் புதுக்கடையில் இருந்தேன், கொஞ்ச நாளாக வேர்க்கிளம்பியில் இருந்தேன், கொஞ்ச நாள்.
உங்களுக்கு சொந்த வீடு இல்லையா?
எனக்கு சொந்த வீடு கிடையாது.
அவருக்கு அவர் வாடகை விடான
ஆ.
நான் வாடகை இல்லை, அவங்க சொந்த வீட்டில் விடலை.
நீங்க வாடகை வீடு. ஆ.
அவங்க முன்னாடி அடித்து வரட்டின அவங்க மனைவி இருக்கு.
அடித்து ஒன்றும் மிரட்ட இல்லை மேடம். நான் கேரளத்தில் இருந்தாக்கில் என் மனைவி சுகம் இல்லாதப்பறம் விழிச்சு இங்கே குளிச்சுக்கெல்லாம் வர்றதுண்டு.
இப்போ உங்க மனைவி எங்க?
சாப்பாடு இப்போ இறந்துட்டாங்க
இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா?
கேன்சரில்.
ஆ.
சரி சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் பாருங்க என்ன பிள்ளைங்க படிச்சாங்க.
பிள்ளைங்க பிள்ளைங்க என்ன பண்றாங்க? பிள்ளைங்க என்ன பண்றாங்க? என்ன படிக்கிறாங்க?
ஆமாம், இது ஒரு ஆள் 11 படித்து, ஒரு ஆள் 8 படிச்சு.
ம்.
ம்.
சரி.
கேன்சரில் இறந்தது.
உங்களுக்கு என்ன வேலை?
எனக்கு கூலி வேலை, கொத்த வேலை.
கூலி வேலை. இப்ப வேலை இருந்தா போவீங்க.
ஆமாம் ஆமாம், வேலை இருந்தால் போவேன்.
ஆ.
எனக்கு பரிதாபப்பட்டு என்னை கன்றாக்கு நேராச்சும் எனக்கு வேலைக்கு தரது நேரம்.
ம். 7/22 இறந்தது.
ஆமாம்.
ஆ.
அப்போ சுகம் இல்லாத அதுக்கு முன்னே கிடந்திருந்து ஆப்ரேஷன்லாம் செய்து அதில் கொஞ்சம் பைசா.
சரி. உங்க மற்ற சகோதரர்கள்லாம்?
மற்ற சகோதரர்களும் ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கிடையாது. அவியெல்லாம் வேலைக்கு சகோதரிகளுக்கு.
சகோதரிகளுக்கு சகோதரர் ஒரு ஆள் ஃபாரின்ல இருக்காரு. அவர் பார்க்க அவர் நம்பரும் தெரியாது, ஒன்றும்
அவர்
அவர் இருக்காரு?
அவர் ஃபாரின்ல.
ஒய்ஃபு பக்கத்துல தான் இருக்கு.
ஃபாரின்ல இருக்கு.
நம்பர் இவர் எடுத்து கொடுத்துருக்காரு இந்த
ஒய்ஃபு ஃபாரின்.
ஆ.
லெட்டர். இன்னும் வரல.
நான் இந்த நீங்கள் அனுப்பின லெட்டரை ஜெராக்ஸ் எடுத்து நேற்றைக்கு கொடுத்தேன்.
ம். ஆஹா. உங்க ஒய்ஃப் வேலைக்கு போறாங்களா?
ஆமாம், ஏன்னா ஒய்ஃப் இப்போ தான் வேலைக்கு போகிறா, ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்.
அப்ப யார் பாத்துக்குவா உங்க அம்மாவை வீட்டுல?
நான் தான் பார்த்துப்பேன். நான் தான் ஏன்னா ஒய்ஃபை மாறி மாறி பார்த்துப்பேன்.
நீங்க தான் பாத்துக்கணும். மாறி மாறி பாத்துக்கீங்க.
ஆமாம்.
மேம், அந்த பாட்டி டிஸ்சார்ஜ் ஆனாங்க மேம். விமலா மேடத்துக்கு ஃபோன் பண்ண, இல்லை, விமலா மேடத்துக்கு இப்போ தான் ஃபோன் போச்சுதான்.
இன்னைக்கா பார்த்தாலா அவ போய்? இல்ல, நம்ம மக்கள் போனாங்களா ஒய்எஸ்சி?
அதுதான் இப்போ தான் நான் இங்கே வந்த பிறகு விமலா மேடத்துக்கு அடிச்சு, எனக்கு அவங்க நான் போன நேரம் பேசினாங்கல்ல, ரோகிணி காலேஜ் எனக்கு டவர் கிடைக்கல. அதனால not ரீச்சபிளில் இருந்து அதனால எனக்கு கூப்பிட முடியலன்னு சொன்னாங்க மேம்.
சரி, இப்போது போய் பார்க்க சொல்லு.
இப்போ போய் பார்க்க சொல்லியிருக்கு.
ம்.
இன்னைக்கு டிஸ்சார்ஜாக மேம் ஃபோன் அடிச்சாங்க மேம்.
ஆமா, நான் இந்த என்கொயரியில இருந்தனால எடுக்கல. சரி, நான் சொல்லிடுறேன்.
சரி, பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்க.
பைசா கொடுக்குறவங்க பிரச்சனை இல்லை. போய் ஒருக்க மூத்த மோன் தானே போய் வரைக்கும் பார்த்ததுல
மேடம்
சரி, உங்களுக்கு அம்மாவை இங்க கூட்டு வந்து பார்க்க முடியாது. அவர் வீட்டுல போய் பார்க்கறதுக்கு என்ன?
வீட்டில் இவன் கொஞ்ச நாள் இங்கே இருப்பான், கொஞ்ச நாள் இப்போ
இப்ப எங்க இருக்காரு அதை மட்டும் கேளுங்க.
கொஞ்ச நாள்
கதை ஒண்ணு கேட்கணும்.
இப்போ எங்கே இருக்கான்னு யாருக்கும் தெரியாது மேடம்.
எங்கேயாவது சார், அவருக்கு சொந்த ஊர் இருந்து சொந்த வீடு இருந்தா ஒரே இடத்துல இருப்பாரு.
ஆ ஆமாம்.
அதுல வாடகைக்கு வீட்டுல இருக்கும்போது அது எவ்வளவு கஷ்டம் நீங்க யோசிங்க. உங்க தம்பி தானே, கூட பிறந்த தம்பி தானே.
அது அங்கங்கே இருப்பார் மேடம், அங்கங்கேயா
ஆ.
இப்ப எங்க இருக்கிறாரு சொல்லுங்க.
போகிறது. இப்போ
இப்போ எங்கள் கன்னியாகுமரி மேடம், கொட்டாரம்.
கொட்டாரத்துல இருக்கு.
கொட்டாரத்துல அவன் வீடை காலி பண்ணுன்னா இவர் காலி பண்ணிட்டு வேற இடத்துக்கு போவார், அவ்வளவுதானே.
ஆமாம்.
உங்களுக்கு இப்போ சொந்த வீடு இருக்கறனால நீங்க ஒரு இடத்துல இருக்க முடியுது.
நான் பிள்ளைகளை டியூஷனுக்கெல்லாம் விட்டுட்டு நான் ஒரு கரைக்கு மீனெல்லாம் வாங்கிட்டு எத்தனை மணி
சார், ஒரு கொட்டாரத்துக்கு நீங்க போறதுக்கு இங்க இருந்து எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க? கொட்டாரத்துக்கு இங்க இருந்து நீங்க பஸ் ஏறி போறதா இருந்தா எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆலஞ்சுல இருந்து நார்வல் எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்?
ஒரு மணிக்கூர் ஆகுமா
ஒரு மணிக்கூர்ல 5 மணிக்கூர் ஆகட்டும். ஒரு போய் 8 பாத்திரம் வர்றதுக்கான ஒரு லீவு நாள், உங்களுக்கு வேலை இல்லாத அன்று காலையில வேலை
ஆ ஏன்
மேடம்?
பிள்ளைகளை கூட்டிட்டு ஒரு நாள் போக வேண்டியது தானே?
பாட்டியை போய் பார்க்கணும்.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் கூட்டிட்டு போகலாம்ல சேர்ந்து.
மேடம் இவன் அங்கே போனா செல்லிய வர்த்தானத்தை கேட்டால்
இல்ல போனா அதுக்கு மேல மீதி உள்ளதை அவர்கிட்ட சொல்லுவோம், அவர்
மேடம் கதை விடுவார் மேடம், நல்லா கதை விடுவார்.
இப்போ உங்க அம்மா பிரச்சனை என்ன?
திட்டுவாரு.
இவங்க வந்து பாக்கலன்றதா?
ஆமாம் ஆமாம். அம்மா இப்போ படுக்க ஒரு சுய நினைவில் அன்கான்சியஸில் இருக்காங்க. ஃபுட் எல்லாமே
ஒரு போய் அம்மா கூப்பிட்டா
அந்த பிள்ளைகளுக்கும் உங்க பாட்டியை காட்டுறதுக்கு என்ன உங்களுக்கு சங்கடம்?
மூக்கில் விட்டு தான் போகுது. இல்லை பாசம் இல்லை, இவருக்கே பாசம் இல்லை, பின்ன எப்படி அடுத்தவங்களுக்கு? அது ஏதாவது கதை விடுவார், கதை விடுவார் ஏதாவது.
மேடம் மேடம் கதை விடியன்னு இவன் சொன்னேன். அங்கே வீட்டில் கிடந்தாங்கள இவன் அம்மையாட்ட சொல்லி கொடுத்து அங்கே நடத்தின நாடகம்.
என்னத்த ஒரு கிளவி மேடம்.
நீங்கள் இங்கே வேற ஒன்றும் வேண்டாம்.
ஆ ஆ.
கருங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தோசை கல்லுக்கு கேஸு கொடுத்தவனாகும்.
வணக்கம்.
ஒரு தோசை கல்லு கருங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தோசை கல்.
அப்படியா?
அப்போ எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்க்குறேன். எப்படி அனாவசியமாட்ட அங்கே நடத்துச்சுங்க.
தோசைக்கல் தோசைக்கல் கேஸ் கொடுத்து என்ன ஆச்சு ப்ரோ?
கருங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு தோசை கல்.
இப்ப அதே கொலையே செய்யட்டும்.
சரி, கேஸ் கொடுத்தது இவரு. உங்க அம்மா என்ன தப்பு செஞ்சாங்க? உங்க தம்பி செய்யற தப்புக்கு உங்க அம்மா என்ன செஞ்சாங்க?
அந்த ஒரு பிச்சை கமலா அது கொண்டு இருந்து போயிட்டு போயிட்டு கட்டாகுது.
உங்க அம்மா உங்களை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ஒரு எங்க ஃபாரின்லயா இருக்கீங்க, நீங்க இங்க லோக்கல்ல இருக்கீங்க.
வந்து வர அவ அந்த
ஏறுனா அரை மணி நேரத்துல கொட்டாரத்துல போய் இறங்க போறீங்க. உங்க அம்மா போய் அம்மா எப்படி இருக்கேன்னு உங்க பிள்ளைகளையும் கூட போய் பார்த்துட்டு வரதுக்கு உங்களுக்கு என்ன?
மெடிக்கல்
நீங்க காசா குடுக்கிய, பணமா குடுக்கிய, நேரத்தை குடுக்கல.
போய் பார்க்கணும்.
ஒரு அரை மணிக்கூர் அங்க போயிட்டு வர்றதுக்கு என்ன உங்களுக்கு?
அதுக்கே அவ்வளவு ரெசிஸ்ட் பண்றீங்க, போக மாட்டேன்னு. இவரை நீங்க பார்க்க போக வேண்டாம். இவரே உங்க கூட சண்டைக்காரன்னு வைங்க, இவர் தனியா இருக்கட்டும், அவர் அவர் பாட்டு அவர் வேலையை பாரு. உங்க அம்மாக்கு என்ன இது பிரச்சனை?
மேடம், இவன் பார்க்க விட மாட்டான் மேடம். இவன் இப்ப பேசிய போல இல்லை, பார்க்க விட மாட்டான்.
மேடம் நம்ம மனுவே பார்க்கலன்னு மேடம்,
அது நான் அவங்ககிட்ட பேசுறேன்.
எனக்கு கூட பிறப்பு
நம்முடைய மனுவே பார்க்கலன்னு.
சரி, இன்னைக்கு போங்க, அவர் என்ன செய்வாரு
சரிங்க சார்,
நீங்க சொல்ல.
இன்னைக்கு போங்க.
ஆ ஆ ஆ எனக்கு கூட
இப்போ போங்க, நீங்க என்ன போங்க, நான் அவர்கிட்ட சொல்றேன், உங்களை பார்க்க விடுறாரா என்ன.
இல்லை மேடம், மேடம் இது பொய் மேடம், பொய்.
பிறப்பு 3 பேர் போனதுக்கு பிறகு இவன் மிரட்டி இருக்கான் அவியலா.
இல்லை மேடம், நான் வந்து பார்க்கலன்னு தான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கேன்.
சத்தியமாയിട്ട് மேடம், இதுல ஒரு பொய் நான் சொல்லலை. ஏன்னா மூணு
ஆ அப்போ எப்படி நான் மனு கொடுத்ததே இவங்க பார்க்கலன்னு தானே மனு கொடுத்துருக்கேன்.
கூட பிறப்பு
அப்புறம் எப்படி நான் இவங்களை விரட்டுவேன் மேடம்?
இவன் இங்கோட்டு இங்க கொடுத்துக்கிட்டு அங்கோட்டு அவியல
ஏய், பொய் விட பொய் கதை ஏன் வந்து பார்க்கலன்னு ஏன்
ஏன்னா சண்டை
நான் பார்க்கல
மேடம்?
இப்போதான் திருப்பி ஒருக்கா
நான்
மேடம், நான்
எல்லாருக்கும்
வந்து சொந்த வீட்டில்
சம்மதிக்கிறேன்.
சொல்றேன் சார், ஒருக்க ஒரே
இருக்கல, சரி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஏன் வரலன்னு கேளுங்க.
எனக்கு
சரி மருத்துவமனையில் இருக்கும்போது ஏன் வரல?
மறுபடியுமா இல்ல, நான் இன்னைக்கு சொல்லி விடுறேன் சார், எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லி மறுபடியும்.
அவங்க
ஏன்னா யாருமே
ஏய் ஏய்,
மனசு தானே மேடம்,
பார்க்கவும் முடியல, பேசவும் முடியல சார்.
நீ எல்லாம் மனுஷன் இல்லை, நீ எல்லாம் அந்த கிளைய வாயத்தில்
இது 31st 1ஆம் தேதி வரைக்கும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா இருக்காங்க,
நியாயம்
நல்லா பயல
டென்ஷனாவே இருக்காங்க.
போல பேச மேடம். சரி வீட்டில் போனால் இவன் போய் மருத்துவமனையில் ஏன் வரலன்னு
நான் சரி, நான் இப்ப திருப்பி மறுபடியும் எல்லாருக்கும்
மேடம்.
கேளுங்க மேடம்.
தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கும் ஒரு திருப்பி ஒரு மெசேஜ்
நான் போய் பார்க்கல, நான் அதை ஒத்துக்கிட்டேன்.
ஆ அப்போ ஒத்துக்கிட்டே இல்லை,
போட்டு
என்ன போய் சொல்லி விളിச்சாரு.
அதை இது பண்ணு, பொய் சொல்லியே பிடிச்சாதான்.
ஆனா என 3 சகோதரியா
ஆ
ஆமா.
இந்த புதுக்கடையில இருந்தாங்கள போய் பார்த்தாங்கள
ஆ 3 சகோதரியா என்னைக்கு வந்துடுது?
ஆ சரி, நான் ஸ்டாஃப்ட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்றேன்.
இவன் மிரட்டி இருக்கான்.
என்ன மிரட்டுனு, என்ன
சரி,
இவன் மிரட்டி இருக்கான் மேடம்.
மிரட்டுனு, என்ன மிரட்டுனு? ஆ ஆ செல்லு செல்லு, ஆ யோசித்து செல்லு
மிரட்டுனா நீ இங்க வந்தா நான் இங்க வந்த சாணு
இப்ப நாங்க
செல்லு.
செல்ல விட்டியடா.
நீங்க பேச
நான் இங்க இல்லை பேசிய உனாட்ட
இங்க பாருங்க,
சரி சரி, ஆ
பேசுங்க.
அவர் கேட்கறது ஒன்னே
யோசிக்க.
மூணு கூட பிறப்ப மேடம்,
ஒண்ணுதான், உங்க பிரச்சனை.
ம் ம்
3 கூட பிறப்ப சேர்ந்து பார்க்க போயிருக்கு புதுக்கடைக்கு.
இல்லை மேடம், இது போய்.
சும்மா இருங்க, அவர் பேச விடுங்க.
ஏய்,
அப்ப நீங்க சொல்லும் போது நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, அவர் சொல்லும் போது அவரை பேச விடுங்க.
சரி சரி சரி, ஆ ஓகே, ஆ சரி சரி சரி.
அவர் ஏதோ ஒண்ணு மனசுல வச்சிருக்காருல்ல, அதை சொல்லட்டும்.
3 கூட பரப்புவா சேர்ந்து போயிருக்கு. ஏன்னா கூட பரப்பா விழிச்சாகல சின்ன வர்த்தாங்க. அது நாங்கள் போனால எங்கள்கிட்ட இப்படி மிரட்டுனா, நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு சாதனம் காணலன்னு உங்களை கேஸ் கொடுப்பாங்க. எப்படி இருக்கு மேடம்? 3 கூட பரப்பா போய் சேர்ந்து பார்த்தது.
யார் உங்ககிட்ட சொன்னது? இவர் சொன்னாங்க.
ஏன் சரஸ்வதின்னு சொல்லி ஏன்னா கூட பரப்பு சொன்னது. ஆ அவைய வரையில அவியோட மாப்பிள்ளை கிடையாது, அவிய அண்டி
வந்திருக்காங்களா சரஸ்வதி?
சும்மா மாப்பிள்ளை இல்லாதது ரெண்டாவது ஒரு அம்மா சாவு போற போய் பார்க்கண்டேன்.
ஆஃபீஸுக்கு போகிறதாகும். அப்போ அவியா 2 பொட்டை பிள்ளைகளும் இந்த பாக்கியதான் அவியா. அதனால அதுக்கு வேலைக்கு போயிருக்கு.
சரி, இங்க சரி.
எல்லாம் பாவம் தான் மேலே.
இப்போ வந்து உங்க அம்மாவை பாக்குறது மட்டும்தான் வேலை.
இன்னைக்கு லீவ் தானே எடுத்தியா?
இனி அவர் கூப்பிட்டாருன்னா இன்னைக்கு
இன்னும் லீவ் தான்.
இன்னைக்கு எங்களோட கொட்டாரம் பக்கம் தான், போய் பார்த்துட்டு
எப்படி இவங்க வந்தா உங்களுக்கு பிரச்சனை உண்டா இல்லையா?
இல்லை இல்லை, என்ன ஒரு பிரச்சனை, அவங்க வரலன்னு தான்.
அப்ப சரி இருங்க இருங்க, அவ்வளவுதானே.
ம்.
இன்னைக்கு இவர் சொல்றாருல்ல, இன்னைக்கு நீங்க போய் உங்க அம்மாவை அம்மாக்குன்னு வேண்டி பாருங்க, இவருக்குன்னு வேண்டியோ இவர் ஒய்ஃபுக்கா வேண்டியோ நீங்க அங்க போக
ஆ ஆ
நான் வேணா நம்பர் கொடுத்து விடு, ஆஃபீஸ் நம்பரை.
வேண்டாம். என்ன
நீங்க வேணா அங்க போயிட்டு ஏதாவது
ஆ
என்ன
பிரச்சனைனா எனக்கு
சரி
ஆ
பிரச்சனைனா நீங்க சொல்லுங்க, போய்
சரி, நம்பர் தரேன் மேடம்.
போகும்போது எனக்கு வாங்கிட்டு போங்க.
பாருங்க, பார்த்துட்டு
அம்மா என்ன தின்னா,
அதெல்லாம் வாங்கிட்டு போகணும்.
பேசிட்டு சொல்லுங்க. என்ன?
என்ன தின்னா,
ஆ ஆ ஆ
அம்மா வாய் வழியாக எதுவும் சாப்பிடாம மூக்கு வழியா
எது என்ன மற்றபடி மூக்கள் என்ன என்ன கொடுப்பியா?
ஆ எடுத்தல எனக்கு தொடர்பு எல்லாத்தையும் வெளியே வெளியேன்னு
ஏதாவது பழ வர்க்கங்கள்னா ஜூஸ் போட்டு கொடுப்போம். ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த மாதுளை,
அப்படியா?
வேற ஹார்லிக்ஸ் இதெல்லாம் கொடு.
ஹார்லிக்ஸ் எல்லாம்.
ஆ
சுகர் உண்டு.
ஏதாவது ஒண்ணுன்னா
ம்.
ம்.
அப்ப ஏதாவது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு இப்ப போங்க, இன்னைக்கு போங்க, இது முடிச்சிட்டு.
அதெல்லாம் வாங்கிடுவோம்.
அந்த அவருக்கு நம்பர் எப்படி பார்க்க? அந்த
அவருக்கு நம்பரு
ம்.
யார்ட்டையும் வாங்க முடியாதா?
இல்லை, எனக்கு தெரியும். என்கிட்ட அவங்க தரவும் மாட்டாங்க, பேச்சும் இல்லை.
ம்.
மற்ற அக்கா மாதிரிலாம் வந்தா எப்படி உங்க அம்மாவை பார்க்க?
ம்.
அது
மேடம் இவங்க வரலைன்னு தான் நான் கம்ப்ளைண்ட்டே கொடுத்தது.
ம்.
இப்ப அவங்களுக்கு நான் கால் பண்ணி சொல்றேன்.
வரட்டு, தாராளம் வரட்டு, வந்து பார்க்கட்டு.
ஆ.
அம்மா ஒரு
ம்.
இது கூட பிறப்புகள் உள்ள நம்பர் இருக்குது மேடம், அது வேணும்னா
ஒரு வார்த்தை பார்க்கட்டு. மருத்துவ செலவுக்கு
ம்.
தாங்க.
மேடம்.
அவையில இப்ப எடுக்குமா?
இப்போ ஒரு சகோதரி விളിச்சா,
அடிங்க.
ம். ம். ம்.
என்ன ஒரு சகோதரி தான் விളിச்சது.
ம்.
எடுங்க எடுங்க, எடுங்க சொல்லிடு.
ஹலோ, கமல் என்ன மேடம் பேசணும்.
ம். ம்.
கமலா எத்தனாவது மக?
ம்.
என்ன
ம்.
கமலபாய் முத மக.
அது இப்போ வரணுமான்னு கேட்குறேன்.
அதையும் நீங்க தான் சொல்லியிருக்கணுமா?
வர சொல்லுங்க மேடம்.
நான் மேடத்துக்கிட்ட குடிக்கும் பேசுகிறேன்.
ம். இல்ல, நான் தான் நினைக்கிறேன் அவங்க சோசியல்
எனக்கு நேரம் மூத்தம்
ஹலோ,
வெல்ஃபேர்ல
இளையவன்.
ஏம்மா
இல்லையோ என்னவோ எனக்கு தெரியல மேடம். என்னமோ ஏதோ தனியா இருக்கிற மாதிரி அப்படி பண்றது.
ஏம்மா, நீங்க இங்க வந்துட்டே இருக்குதையா?
ஆ.
இல்ல, நீங்க எல்லாம் ஏன் உங்க அம்மையை போய் பார்க்கல?
ஆ.
நீங்க மூணு சகோதரிகளும்.
ம். ம்.
அதான் மேடம், அண்டேஸ் இல்லாதாண்ட அதுதான் புரியுதுமா. நீங்க காரணம் ஒன்றும் செல்லண்டா, உங்க அம்மாய போய் பார்க்கறதுக்கு என்ன?
ம். கிரேடு 1. ஆ. ம்.
நீங்க உங்க அம்மாயே போய் பார்க்கறதுக்குமா. உங்க பிஎஸ்என்எல் உங்களுக்கு
ம்.
ஆமாம்,
விட்டு விட்டு கேட்குது. இப்ப கொட்டாரத்துல இருக்க உங்க அண்ணன் என்ன இப்போ நீங்க எல்லாரும் போய் பாருங்க. என்ன அவங்க அம்மா லாஸ்ட் கட்டத்துல இருக்கும்போது போய் பாருங்கம்மா ஒரு நாளைக்கு.
ம். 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 இல்ல, போட்டாலும் சரிதான்னா எல்லாரும் அவங்களுக்கு தானே டியூட்டி. இது நம்ம யாரு மேடம் போடுறது? என்ன இப்ப நமக்கா இது டியூட்டி இதெல்லாம் போடுறதுக்கு? ம். ம். ம்.
இப்ப கொட்டாரத்துல இருக்காரு அவர். வாடகை வீட்டுலம்மா, வாடகை வீடானனால அவர் இருக்காரு. எங்க அம்மா யாருமே வந்து பார்க்கலன்னு.
ம்.
இப்ப கொட்டாரத்துல உள்ள அட்ரஸ் தெரியுமா அவருக்கு?
ம்.
ஆமாம், கொட்டாரம் பெருமாள்புரம், அதில் வந்தால் தெரியும்.
எனக்கு தெரியாது.
மெயின் ரோட்டில் தான் மேடம் இருக்குது.
அது மாத்திரம் ஒரே சிக்கு மேடம்.
அவங்க மடிச்சு அது
அது எப்போ பிபி சுகரை வந்து கிடக்குன்னு தெரியாது.
பெருமாள்புரம் கரெக்டா தெருவு இல்லையா எங்கன்னு?
நம்பி போக முடியாது. நல்லா வேலை செய்யும்.
பெருமாள்புரம்
ஆனா இந்த
நான் வந்து
ரோகிணி அப்பார்ட்மெண்ட்.
டயத்துக்கு சாப்பிடல, இந்த மாதிரி காஞ்சு
கேரளத்தில்
சரிம்மா, நீங்க எல்லாரும் அதுக்கு தான் பெட்டிஷன்.
கிடக்கெல்லாம் முடியாது அது. அது ஒண்ணு. ஆ.
நீங்க யாருமே அவங்க அந்த இளைய தம்பிக்கு வீட்டுல இருக்க அம்மாவே பார்க்கலன்னா கம்ப்ளைண்ட், சரியா?
ஆ. ஆ. ம்.
உதவித்தொகையும் வேணாம், மருத்துவ செலவு.
நீ 1000 ஆனாலும் நினைச்ச அம்மையை 5 நிமிஷத்துல பார்க்கல.
ஆ
எங்க இருக்கான்னு தம்பியா இருக்க நம்பரை வாங்கி வச்சாலும் கூப்பிடாம.
ம். கேட்டீங்களா? ஆ.
சரி, இவர்கிட்ட இப்ப சொல்லி விடு.
ம்.
எங்க நீங்க எல்லாருமே போய் பாருங்க என்ன ஒரு நாள்.
ம். ம்.
ம்.
ம்.
மேடம், மருத்துவ செலவும் வேணாம், அதில் வச்சுருங்க.
Hello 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 hello
ஏன் அவருக்கு கார் இல்லையா? ஒவ்வொரு அவங்களுக்கு கார் இருக்கதானே செய்யுது.
ஆசாரிப்பள்ளத்துல இருந்தா பார்க்க மாட்டேமா அவைய.
hello,
ஆசாரி பள்ளத்தில் ஏற்கனவே 2 வாரம் இருந்தது, இப்போ நிலவு
ஆ.
நீங்கள் மூணு
இல்லை.
அதான்
பேரும் பாருங்க,
ஆனால்
எல்லாமே அவங்க
நம்ம இன்னைக்கே போகணும்,
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில்
மேடம் பிரச்சனை
இன்னைக்கு போய் பார்க்கணும்.
வச்சு பார்க்கிறது தான் நல்லது.
என்ன தெரியுமா? ஒரு பைசா அவங்க செலவு
ஆமாம்,
இல்லைடா பிழைச்சாது.
பண்ணதுக்கு வில்லிங்கா இருக்க மாட்டாங்க.
அம்மையை போய் பார்க்கணும்.
அததான் பிரச்சனை. ஆ.
அம்மையை பார்க்க இல்லைன்னா தான் கம்ப்ளைண்ட் வருது.
ஆ.
எல்லாரும் மூணு பேரும்.
ம்.
அதுக்கு ஒரு விழா சம்பாதிங்க.
ம்.
மூணு பேரும் இங்கே
ம்.
நீங்க வரீங்களா? அப்ப நான் இல்ல, நீங்க போயிட்டு வாங்க.
கலெக்டர் ஆஃபீஸு இங்கே வேறு.
ஆ?
ம்.
அது நம்ம பார்க்கண்டா.
ஆ.
நீங்கள் உங்களுக்குள்ள அவங்க பொண்டாட்டி நான்
இல்லை, இது கடைசி இல்லை, ஒரு கேஸ்
ஆ.
நேற்று சொல்ல வேண்டியதெல்லாம்
ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு வந்து கிருஷ்ணா
ஆ.
சொன்னாச்சு, அதை அவைய
வரல
அதுக்குதான்
பார்த்துக்கிட்டாங்க.
என்ன சார் அதான் மறந்துட்டாங்க.
ஒதுங்குறதே அதுக்குதான் மேடம்.
அட்ரஸ் 12
எதுக்கு எல்லாமே
ராஜன் உள்ள
எடுக்கணுமா?
அட்ரஸ் பண்ணுங்க.
காரியம் அவைய
இருக்கும்போது அப்படி ஒதுங்க.
பொண்ணுங்க விருப்பம் இல்லை
பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் வாருங்க, உங்களுக்கு உள்ள இதை
ஆமா, ரெண்டு பேரும் எடுக்கலாம். ஆனா
சொல்லிட்டு போங்க.
பார்த்துக்கோங்க,
அதான் சொல்லிட்டு
சரியான வண்டி எடுக்கலாம்.
உங்களுக்கு உள்ள கடமை இது.
அவ்வளோதான் நிற்குதா? வேற கேஸ் இல்லையா?
இல்லை,
சரி, அப்போ நான் சொல்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
அதுதான் அதுதான் அது அந்த இதே
ம். ஆ. அப்படி சொல்லுங்க. அதுதான். ஆ. ம்.
எல்லாரும் போய் எல்லாரும் ஒரு ஆஸ்பத்திரி வச்சு
நீ இதே
இப்போ வாயில் வந்து
பார்க்கணும்.
இதே வார்த்தை இதே வார்த்தைன்னு நீ மேடத்துக்கிட்ட இப்ப சொல்லு.
பார்த்தீங்களா, நீங்கள் பார்க்கலன்னு தான் கம்ப்ளைண்ட்டுன்னு அவருக்கு வாயிலேருந்து வந்தா.
நீ
சொன்னாங்க
ஆ
அவன் சொன்ன செலுத்தினான்.
சொன்னாங்க. அப்போ ஒரு நாள் வீட்டுக்கு போனா தேவையில்லை இவர்
ம்.
பாத்தீங்களா, நான் பொய்யா சொன்னேன்?
ம். ம்.
நான் சொன்னதான் ஆச்சு.
ம். ம்.
அவன்
சரி, ஓகே.
இவ அந்த காம்ப்ளெக்ஸில் கேமரா இருக்குது, அதை
அவைய பேடிச்சு தான் போயிடும் நமக்கு.
ஆ.
எடுத்தால் இவ வந்தாளான்னு தெரியும்.
ஆ, சரி.
அதில் நான் அதை கேமரா எடுத்து தருவேனா?
சரி, வரும்போது நீங்க கொஞ்சம் இதா இருங்க.
இல்லை மேடம், அதான் போய்
நீங்க 3 பேரும் வாருங்க, நீங்க 3 பேரும் வாருங்க,
ம்.
போய் இவர் சொன்னார்ல, நீங்கள்
3 பேரும் வாருங்க.
ம்.
வராததான் கம்ப்ளைண்ட். அவர் பேசும்போதே தெரியுதுல உண்மை, இவங்க
சரி, நீங்க எல்லாரையும்
இன்னைக்கு
வரல.
பிடிச்சாதீங்க, கொஞ்சம் அவையல் வரட்டும்.
வாருங்கன்னு இன்னைக்கு நானும் வரேன்.
அதுக்கு எல்லாரும்
ஓ பார்க்கலாம்.
சரி சரி, ஓகே.
வசதியும் கிடையாது.
ஆ, நீங்க பேசுறதுனால போடலாம்.
அம்மா வந்து பாருங்க,
இப்ப நான் பேசுனா சண்டை வந்துடும்.
நீங்க வந்து பேசுங்க.
நீங்க கலெக்டர் ஆஃபீஸுக்கு தான் வாருங்க,
வந்துட்டு
ம்.
நமக்கு இங்க இருந்து போகலாம்.
போய் பார்த்துட்டு நீங்க மெடிசனுக்கு எல்லாருமா சேர்ந்து
ஆமா. ம்.
ஆமாம், கொடுக்கணும், தரணும் மேடம், கண்டிப்பாக தரணும்.
ஏதாவது பிரச்சனை கொஞ்சம் பார்த்துடுங்க.
உயிரை காப்பாற்ற மெடிசன் மருத்துவ செலவு
ஆ.
சரி
தரணும்.
ம்.
ம் சரி சரி.
அதுதான். ம். சரி, ஓகே.
எல்லாருமா சேர்ந்த அம்மையை பாருங்க, அவ்வளவுதானே.
ஆ.
கொடுக்க உள்ள ரூபாயை முடிஞ்ச அளவு கொடுங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக தரணும்.
இல்லைன்னா ஒரு ஆள் ஆளா இருந்து பாருங்க உங்க அம்மா மெடிசனுக்கு.
கொஞ்சம் எடுத்து கொண்டு போய் போட்டுருங்க.
வணக்கம்.
வாங்க. பிறகு நான் பிறகு பேசுவோம்.
என்கொயரியா?
ஆ.
ஆமா, என்கொயரி முடியும். சாப்பிடுங்க.
சாப் இல்லை, நான் இதை முடிஞ்சாச்சு நாட்டு.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடியும். என்கொயரி பண்ண முடியும்.
சரி, என்ன போய் இப்போ நீங்க என்ன போய் உங்க அம்மாவை பாருங்க.
ஆ சரி.
அவன் பிள்ளைகள் வருங்க, உங்க தங்கச்சி எல்லாம் வர, உங்க
ஆ?
தங்கச்சி
தங்கச்சி கரெக்டா வழி தெரியும்.
நான் அட்ரஸ் எழுதி தரேன், எழுதி.
கரெக்டாக வழி அட்ரஸ் இப்போவே கொடுத்துருங்க.
ஆ
மேடத்துக்கு கொஞ்சம் ஃபோன் நம்பர்
முடிச்சிட்டு லேண்ட்லைன் நம்பரை கொடுங்க.
அது எழுதாரு, அது எழுதாரு.
வேறு ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா நீங்கள் கால்
ஆ
ஃபோன் பண்ணுங்க.
பண்ணி சொல்லுங்க. என்ன
சரி, மற்ற ரெண்டு இதுலையும் மேடம் பெட்டி
நீங்கள் நேரத்தில் இப்போ உங்க போகிற நேரத்தில் உங்கள் வீட்டில் ஆள் இருக்குமா?
மேடம், ஏன்னா மருத்துவ செலவு இருக்கான்.
இருக்கு இல்லையா? சரி.
இவருக்கு மருத்துவ செலவும் எங்களுக்கு, ஏன்னா அம்மைக்கு உள்ள மருத்துவ செலவும் தரணும். 5 மக்களுமே.
ம். ஆ, அது எல்லாருக்கும் சேர்ந்து
மேடம்
ஆ கண்டிப்பாக தரணும்.
தானே சார்.
மேடம் மேடம்
அவைய ஒரு ஆஸ்பத்திரியில கவர்மெண்ட்ல வச்சு பாக்குறதுக்கு உங்களுக்கு அதாவது இது
என்ன ஒன்று கொடுக்க முடியாது,
இது வரைக்கும் வரல, கவர்மெண்ட் ஆசாரி பள்ளத்துலேருந்து
பண்ணலாம்.
என்ன கொண்டு கொடுக்க முடியாது மேடம்.
வரல. இனி வந்து ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டில் பிழைக்காது மேடம்.
அது நான் சொல்லி என்னன்னா ஒன்று
ப்ரைவேட்டில் இந்த திங்கள் சந்தையில் ஆறுமுகம் ஹாஸ்பிட்டலில் போகலான்னு நிறைய பேர் பக்கத்துல எல்லாம் சொல்லியாங்க. ஆனால் இவங்க வந்து கண்டிப்பாக ஒத்துழைப்பாங்க. நான் வந்து அட்மிஷன் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மக்களை வந்துருந்து பார்க்கணும்.
அங்கேயும் நிறைய பாவம் எல்லாம் பாவம் இல்லை.
ஆமாம் ஆ, ஏன்னா அம்மா இல்லை மேடம், ஒருக்கா போனால் அதுக்கப்புறம்
மேடம் மேடம்
எல்லாருக்கும் வீட்லயும் மாப்பிள்ளை இல்லையா போகணும் ஒரு
அது எல்லாமே சம்பாதிக்கிறதுக்கு எல்லாம் வீட்டில் ஒரு வசதி.
மேடம் மேடம்
இவரு 1200 ரூபா சம்பளம் ஒரு நாள்.
எனக்கு 1200 ரூபா சம்பளம் தான். நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆ
இங்கே இப்போ நான் போய் சொன்னாலும் இங்கே நான் எல்லா இடமும் கொத்த மாதிரி இஷ்டம் போல உண்டு. அதனால உங்களுக்கும் தெரியும். உங்கள் மேடத்துக்கு வீட்டில் வேலை செய்தாலும் மேடத்துக்கு தெரியும் சம்பளம் கிடைக்கும். 1200 ரூபா சம்பளம் உண்டு. நான் வேலை போகிறேன். ஆனால் எனக்கு மனைவிக்கு நான் ஒருபாடு பணம் செலவாக்கி என்னை வீடு லோனில் எடுத்து நான் செய்தது. என்ன கொண்டு கொடுக்க முடியாது. இந்த 1000 ரூபா தான் நான் மாதம் கொடுப்பேன்.
இப்போ 1000
இப்ப 1000 ரூபா கொடுக்கீங்களா?
1000 ரூபா மாதம் தோறும் கொடுத்துட்டு
கொடுத்துட்டாரு.
அது நான் மனுவில் எழுதியிருக்கேன் மேடம், அவர் 1000 ரூபா தர்றாரு.
இருக்கேன். அது எனக்கு அதுக்கு மேலே என்ன கொண்டு முடியாது மேடம்.
அங்க ஃபாரின்ல இருக்க வரை ஏதாவது தரலாம், அது ஒண்ணும் செய்ய முடியாது.
இனி எனக்கு பிள்ளைகள் படித்த வச்சுக்க நான்
இல்ல உங்க இன்னொரு ஃபாரின்ல இருக்கக்கூடிய தம்பியா அண்ணனா?
பின்ன என ஏற்ற இலை கூட பிறப்போம்
அண்ணன்.
அவர் எனக்கு அண்ணன்.
மாப்பிள்ளை
ஆமாம்.
அவரு ஒண்ணும் கொடுக்க மாட்டாரா?
காணாத 500 ரூபா வச்சு குடிக்க.
ஐயோ, மற்ற இவங்க இவர் மட்டும் 1000 ரூபா ஏதோ சண்டை பிடிச்சி தர, மற்ற பிள்ளைங்க பாய்க்கிறதும் இல்லை, பைசா தாரதும் இல்லை.
யாரோ ஒரு ஆள் 500 ரூபா தருமாமே
இல்லை
எனக்கு ஏற்ற இளைய
அவர்கிட்ட
தெரிஞ்சு இவரும்
கூட பிறப்பு மாத்திரம்
கான்டாக்டே கிடையாதா ஃபாரின்ல
இல்லை இல்லை
மாப்பிள்ளைய
இருக்கிறவரோட?
இல்லை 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 பேச்சு இல்லை.
காணாத அம்மைக்கு தான் 500 ரூபா குடிக்கிறதுண்டு.
தருவாங்களா?
என்னது?
500 ரூபா சர மல்லிகை தந்துட்டுண்டா?
யாரோ
இல்லை இல்லை, தந்தது தந்ததில்லை.
இப்போ தரையிலையா?
முன்னாடி ஒருக்கா ஃபெஸ்டிவலுக்கு ஏதோ தந்தா இந்த பொங்கலோட, அதுக்கப்புறம் தாரது தந்ததுள்ள எவிடன்ஸ் இருக்கா? இல்லை. இவர் வந்து இல்லை இல்லை, இவர் வந்து ஜிபேல போட்டு விடுவார்
எல்லாம் அதை பார்த்துக்கிடுங்க. இப்போ என்னாட்டையும் கேட்க
இங்க பாரு, அவர்
எவிடன்ஸ்ன்னு.
நீங்க வந்து
வந்து ஏதோ ஒரு
இப்போ
பாக்கல பார்க்க முடியும். அங்க வந்து பிரச்சனை பண்ணும்போது
மூணாவது நபர்னு நினைக்காத, உனக்கு அண்ணன்.
ஆ
அவங்க வரல.
என்ன நீ பேசும்போது சாட்சி உண்டா, இது உண்டா, அது
பார்த்துடுங்க மேடம், இதுதான் இவனுடைய பேச்சு
இல்லை இல்லை, அவர்
உண்டான்னு கேட்டா அண்ணன்னு நினைக்க முடியாது.
எல்லாத்துலையும்
இல்ல மேடம், முதல்ல வந்து பார்க்கும்போது நீங்க அங்க பிரச்சனை பண்ணுவீங்க, அதனால இப்ப வரல.
இல்லை இல்லை
மேடம்.
நாங்க
இல்லை, அப்படி
இப்ப என கூட
ஒரு நாள் பைசா தருவீங்க,
மேடம்
பிறப்ப சின்ன நீங்க
இப்போ நம்ம
பிரச்சனை
நம்புவீங்களா மேடம்?
பேசும்போது உரட்டாத அண்ணன்னு நினைச்சு பேசணும்ல. நீங்க சும்மா அந்த
அது அந்த பாசமே கிடையாது மேடம்.
முடிஞ்சு. அது அன்னை இது அது அம்மாவை எப்போ வீடை விட்டு வெளியில் இறக்கியாச்சோ அதோட பாசம் முடிஞ்சு.
மேடம்
அம்மாவை விடுப்பா, அம்மா அவங்க பாடி இருக்காங்க.
ஆ ஆ
நீங்க முதல்ல சகோதரர்கள் அப்படின்னு ஒரு எண்ணமாவது வரணும்ல மனசுக்குள்ள. நீ வரும்போதே எவிடன்ஸை கொண்டு வா, போட்டோ
இல்லை, அவர் அதுக்கு தான் ஜிபேல போடியது. அதனால நான் சொன்னது, அவர் ஜிபேல போடியது கையில் தர மாட்டார்.
ஈ மேடம், எனக்கு சைனை பார்த்தீங்களா நீங்க?
புரியுதா மேடம்? என்னன்னா
நான் 4 வரை தான் படித்தேன். எனக்கு எழுதுக்கும் படிச்சுக்கும் தெரியாது.
பிள்ளைகள் போடுமோ
யார்கிட்டயா கொடுத்து போடியது.
படிச்சுக்க தெரியாது. அப்ப எனக்கு ஒரு தம்பிக்காரன்
அக்கௌண்ட்ல போட விட நீங்க இல்ல.
ஆ அது என்னன்னா கையில் தந்தா நான் தந்ததா இல்லையா, அதுக்கு தான் நான் சொன்னது
எனக்கு மேடம் இங்க பார்த்துடுங்க, பின்ன
ஆமா, நீங்க இப்ப எல்லா
ஜிபேல
பார்த்துடுங்க.
எவிடன்ஸ் கேட்கும்போது நாளைக்கு கேள்வியான பயந்தே அவர் போடுவாரு.
ஆ ஆ மேடம், அது இல்லை, அது
ஆ அதனால தான் ஜிபேல அவர் போடியது.
நீங்க கொஞ்சம் வேலை பார்க்குதே, கொஞ்சம் விஷயம் தெரியும், அதனால கொஞ்சம் போடு.
மாதிரி
அதனால அவர் யார்ட்டையே கொடுத்து
மேடம் நீங்களே ஒரு நம்ம வேற ஒன்றும்
மேடம்
சரி, உங்க அம்மாவை
வேண்டாம், ஒரு தாயை வந்து பார்க்க
எனக்கு
பாருங்க.
முடியலைன்னு.
மத்த 3 பேரும் என்ன வேலை செய்யறாங்க?
எழுதுக படிச்சுக்க தெரியாது.
மத்த 3 சகோதரிகளும் என்ன? அவங்களும் சின்ன சின்ன வேலை தான்
அவங்க அண்டி
ஆமாம்.
செய்யறாங்க.
ஆஃபீஸ், அண்டி ஆஃபீஸ்
அஞ்சு
ஆ
ஆண்டி ஆபீஸ்ல வேலை செய்யறாங்க.
அண்டி ஆஃபீஸ்.
இல்லை, ஒரு வார்த்தை வந்து அம்மா என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை பேசினா கூட அதோட அந்த இது வராது.
சரி, இன்னைக்கு வருவாங்க, பாப்பாங்க, பேசுவாங்க.
ம்
நீங்களும் முதல்ல அண்ணன் அக்கா அப்படின்னு நினைங்க. யாரோ ஒருத்தர் வராங்க போறாங்க அப்படின்னு நினைக்க கூடாது, சரியா?
அந்த பாசம் இல்லை எனக்கு கூட பிறப்ப
முதல்ல அந்த இதை நீங்க கொஞ்சம் பிரேக் பண்ணாலே மற்ற இன்னொரு நபர்கிட்ட இப்போ ஆஃபீஸ்ல எத்தனை பேர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக பேசுவீங்க நீங்க, அப்படிதானே? நம்ம ஆஃபீஸ்ல பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம பேசுறோமா இல்லையா? அப்புறம் என்ன கூட பிறந்த அண்ணனோ அக்காவையும் எதுக்கு விட்டு கொடுக்கணும்?
அது அன்னைக்கே முடிஞ்சு மேடம், இதெல்லாம் தேவையே இல்லை எனக்கு.
அது தேவையில்லை. அப்போ பைசா மட்டும் தேவைன்னு சொன்னா
ஏன்னா இல்லை, அம்மாக்காக மதி, எனக்காக வேண்டாம். அம்மாக்குடைய மருத்துவ செலவு மட்டும்.
இப்போ நீங்க இங்கேயே இப்படி பேசுனா அவர் எப்படி உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைப்பாரு?
அம்மா உங்க கண்ட்ரோலா இருக்கும்போது அவங்க உங்களை தானே பார்ப்பாங்க.
நீ அந்த தேவையே வேண்டாம்னா அவர் எப்படி அம்மாவை பார்க்கறதுக்கு அந்த வீட்டுக்குள்ள வருவாரு சொல்லுங்க?
அம்மாவை வராதனால தான் நான் இப்படி பேசுவேன்.
பார்த்தீங்களா?
வந்தாச்சுன்னா நான் இப்படி பேசவே மாட்டேன்.
முதல்ல பேசுறது இருக்கணும்ப்பா, தலைகீழ
ஒரு நாள் இவர் வந்து பார்க்கல மேடம்.
பார்த்துடுங்க.
இல்லை
சொல்றியப்பா. அப்படி இல்லை,
படிச்ச
மேடம், ஒரு நாளாவது வந்து
யாரு
படிச்சது அந்த இது
இல்லை
கூப்பிட்டாதான் மக்கள் வருவாங்க.
விவரம் இல்லை
மேடம். சரி, ஒரு நாளாவது வந்து அம்மா என்ன அதுன்னு வந்து
நீ வந்தா நான்
எத்தனை வயசு இருக்குண்ணே?
பார்த்துருக்கலாம்ல
வான்னு கூப்பிடுறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எனக்கா?
மேடம்.
எனக்கு 52.
இவருக்கு
52. அவருக்கு எத்தனை வயசு இருக்கும் அவருக்கு?
என்ன 35 மேடம்?
அண்ணி எத்தனை வயசு இருக்கும்?
இல்லை இல்லை, 35 இருக்கான்
மேடம்
யாரு ஒன்றும் 30.
மேடம்.
பிள்ளை போல வளர்த்துருக்காரு.
இவருக்கு இல்லை மேடம், இருக்கட்டு.
மேடம்
ஒரு நாள் வந்து அம்மா என்ன ஆகுதுன்னு இவரால் பார்க்க
மேடம் நான்
இப்ப அவர் வர்றேன்னு சொல்லியாரு தம்பி.
முடிஞ்சான்? இதுக்கு முன்னே ஏன் வரலன்னு கேளுங்க மேடம்.
எப்ப அவர் வாரேன்னு சொல்றாருல, இப்ப வாரேன்னு
இப்ப வர்றதுக்கு பெட்டிஷன் தானே
இல்லை,
சொல்றாருல, முடிஞ்ச
கொடுத்துருக்கு.
ஆ
கதைக்கு தானே பிரச்சனை. நீங்க வந்து இப்ப வாரேன்னு சொல்லியாச்சு.
இப்ப வாரேன்னு சொல்லியாரு.
அண்ணன் வாங்கன்னு கூப்பிட்டதுக்கு நீ ரெடி இல்ல?
திருப்பி பழைய
நான் ரெடி, விரட்டு வந்து பார்க்கட்டு.
ரெடி. இப்ப பாப்போம் பாப்போம், இன்னைக்கு சாயங்காலம்
அதானே தேவை நமக்கு, அதானே தேவை.
வரும்போது நீங்க எல்லாருமே அன்பா அண்ணா தம்பி
ஆ ஆ
அன்பா அண்ணன் அந்த அக்கா அப்படின்னு சொல்லி
தம்பி அம்மா எல்லாரும் வச்சு பார்ப்போம், ஒரு காசு
ம்.
ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அதோட
பார்ப்போம்னு விடுங்க.
ஆனால் கான்சியஸ் இல்லை அம்மாவுக்கு.
முடிஞ்சுது.
விரட்டு வந்து பார்க்க.
நீங்க சொல்லணும்.
அம்மாவை விடுங்க, அம்மாவை புடிச்சுக்கிட்டே கதை ஓட்டாதீங்க.
சரி
அம்மா இப்போ எப்படி இருக்காங்களோ அவங்க பாட்டுக்கு இருக்க போறாங்க. இனி இருக்க போறது நீங்க தானே.
சரி
அண்ணன் தம்பின்ற உறவு உங்களுக்கு வேண்டாமா? வேண்டாம், அம்மா இருக்க வரைக்கும் நீ வா, அதுக்கப்புறம் போயிரு அப்படின்னு சொல்லக்கூடாது இல்லையா?
சரி சரி மேடம். அப்புறம் மருத்துவ செலவுக்கும் ஏதாவது தர சொல்லுங்கள் மேடம்.
மருத்துவ செலவு அவர் சொல்றாரு, எனக்கு 1000 ரூபா தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேல என்னால கொடுக்க முடியாதுன்னு.
ஆ
அவருடைய சம்பாத்தியத்துல அவர் ஒரு பிள்ளைய பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
மற்றவங்க ஹாஸ்பிட்டல்ல வரும்போது கொஞ்சம்
மத்தவங்க எல்லாம் அவங்க
எனக்கு
ஆளாட்டு
அவங்க அக்கா தங்கை எல்லாம் வரும்போது பாருங்க.
ஃபேமிலி இருக்குல்ல, எனக்கு ஃபேமிலி எல்லாம் இருக்குல்ல மேடம்.
என்ன
நான் எப்படி எல்லாரும் 5 பேர் பெத்த மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணாதான் அம்மையை பார்க்க முடியும்.
அதான்ப்பா, அது எங்க இருந்து இருக்கு?
ஆ 1000 ரூபா தேவையாது மேடம்.
பிள்ளைகள் சப்போர்ட் பண்ண இவர் மாசம் மாசம் 1000 ரூபா தர ஒரு சகோதரி இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட நீ அன்பா பேச, உங்க அம்மா வந்து பார்க்க தான் போறாங்க.
அவன்
ஆளாட்டுக்குள்ள ஹெல்ப் இருக்கும். கொஞ்சம் வரும்போது கொடுக்கும். அது வந்து எல்லாருக்கும் 2 பேரும் ஹஸ்பண்ட்.
நல்ல வசதியா இருந்தா கொடுங்கன்னு சொல்லலாம்ப்பா.
அவனு நடுவில் ஒருத்தன் இருக்க வெளிநாட்டுல இருக்கான் அவனு.
ஆமா, அவருக்கு நம்பர் தான் தெரியாது.
மேடம்
இப்ப அந்த வெளிநாட்டுல உள்ளவரை கொஞ்சம் நீங்க எல்லாரும் சேர்ந்துட்டு அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி மேபி அவர் கொடுக்கலாம்.
அவர் தெரிஞ்ச
உங்க யாருக்குமே அவரோட கான்டாக்ட்
அது அது
அவரை நம்பரை வாங்கி
கிடையாதா?
இல்லை இல்லை,
கொண்டாருங்க. நீங்க நாங்க பேசுறோம்.
அது அது வந்து அவன் செய்வான்.
ஒருத்தருமே அவரோட கான்டாக்ட் கிடையாதா?
ஆனா மனைவி தான்.
நீங்களும் பேச மாட்டீங்களா அவர்கிட்ட?
யாரும் பேசிவிட மனைவி பேசும்.
வந்ததெல்லாம் அப்படிதான். இவருக மனைவியும் சரியில்லை, அதனால தான்.
டேய் டேய் டேய்
எப்பா நீ முதல்ல குத்தம் சொல்றதே நிறுத்துப்பா.
ம்.
டேய்
இப்படி சொல்லிட்டே இருந்தேன்னா
சரி சரி சரி,
மேடம்
எப்படி ஒரு
அப்போ உங்க
ஓகே.
குடும்பமா இருக்க முடியும்?
மனைவி மட்டும்தான் சரின்னு இல்லக்கா, அவருக்கு அவரோட
ஆ?
சரி
மனைவி பெருசு. அவர் எவ்வளவு அழகா
மேடம்
சரி மேடம்.
நீ முதல்ல
பாத்துருக்காரு.
சரி.
குத்தம் சொல்ல, நீ ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஆள் தானா?
மேடம் மேடம் 25 வருஷமாட்டு ஒரு ஃபேமிலி பிரிஞ்சு கிடந்த ஃபேமிலியை ஏன்னா
ஒரு வேலையில இருக்கக்கூடிய ஆள் தானா? இப்படி ஆபீஸ்ல பேசுவியா? பேச
இல்லை இல்லை,
வீட்டுக்காரி ஒன்று சேர்த்து
மாட்டோம்ல நம்ம.
நான் சொல்ல எனக்கு
வச்சிருக்க ஃபேமிலி
ஆ,
இங்கே
25 வருஷம்.
அப்புறம் இல்ல உங்க ஆபீஸ்ல நீங்க யார்கிட்டயாவது இப்படி பேசிட முடியுமா?
வந்து அவர் ஞானியை போல பேசுவார்ல, அதனால தான். இல்லை, ஆஃபீஸில் பேசணும்.
உங்களுக்கு ஒரு உரிமை இருக்கிறனால தானே பேசுறீங்க, அண்ணன்றனால தானே பேச முடியுது உங்களுக்கு.
சரி
வேற யாரோ உங்க கூட ஒர்க் பண்ற ஸ்டாஃப் உங்க மனைவி சரியில்லைன்னு சொல்ல முடியுமா?
சரி.
சொல்லுவீங்களா அந்த மாதிரி ஒரு வார்த்தையை? அப்புறம் எப்படி உங்க அண்ணன்ட்ட எப்படி பேசுறீங்க? உங்க அண்ணன் தானே, அவர் எப்படி உங்க மனைவி சரியில்லை அவங்க மனைவி சரியில்லைன்னு சொல்றீங்க?
கொஞ்சம் குறைக்காது.
அப்படி சொல்லக்கூடாதுல்ல. முதல்ல நீ சொல்ற வார்த்தையில தான் பிரச்சனை வருது.
அதனால தான் இவ்வளோ தூரம்.
நீ அந்த வார்த்தையை
எங்க
சரி.
மாத்துனேன்னா அன்பா சேர்ந்து வாழக்கூடிய வழி இருக்கும்.
சரி, டைப் பண்ண 3 மணிக்கு தானே வந்தது.
அந்த நோஷன் அந்த எப்படி கம்யூட் பண்றோம், உங்க வீட்டுல இது சரியில்லை, நீ சரியில்லை, நீ பைசா தர மாட்டே, இப்படின்னு சொன்னா எவன் தருவான்?
அவங்க வீடை விட்டு வெளியில் இறக்குனது தான் நான் சொன்னேன். அதனால தான் இவ்வளோ தூரம் பிரச்சனை.
சரி, நடந்து முடிஞ்சது நடந்து
ஆ
ஆனா அப்ப எழுதி வாங்கிக்கணும்.
முடிஞ்சது. இனி அவர் இறங்கி வராரு, உங்க அம்மாவை
ம் ம்
அது ஒரு பேப்பர், ஒரு பேப்பர்ல எழுதுங்க.
பார்க்க வரேன்னு சொல்றாரு, சகோதரிகள் கூட்டிட்டு வரேன்னு சொல்றாரு, எல்லாம் சேர்ந்து ஒற்றுமையா ஒரு குடும்பமா
ஒரு பேப்பர்ல எழுதிட்டாங்க.
சரி, வர சொல்லுங்க.
இருங்களேன்.
இன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு வராங்க.
இந்த அந்த தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் நீ பேசாத, கொஞ்சம் நிறுத்து.
சரி சரி, நான் பேசுகிறேன்.
அதெல்லாம் நிறுத்துனீங்கன்னா தான் அடுத்த
அவங்க வந்து மனு கொடுத்த பிறகு வந்து பார்க்க வராங்க. வரட்டு, வந்து பார்க்கட்டும்.
இந்த
அங்க
அவ்வளோ.
அவ்வளோ.
சரி, கொஞ்சம் கொஞ்சமா தான் அவர் மாறுவார்.
இல்லை, நீங்கள்
உங்க தம்பி தானே, நீங்க தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
நீங்கள் எல்லாம் சொன்ன பிறகுதான் அவர் வராரு.
இல்ல பேச்சுகளை பார்த்து இந்த பேச்சு
அவருக்கு சொந்த ஒரு இதில் வரல, புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன நீ கொஞ்சம் அப்படி பேசாதப்பா, உன்னை அண்ணன்னு நினைச்சு பேசு, சரியா?
சரி வரட்டும் மேடம், வரட்டும். இல்லை சரி ஓகே மேடம். ஆ ஓகே.
நீ மனு கொடுத்தேன், அதுக்கப்புறம் நீ
பேச்சு
ஆ
அது போன எப்ப
வரேன்னு சொல்லாருல்ல, உனக்கு மனு
ஓகே.
இல்ல சகோதரி இல்லை.
கொடுத்ததே என்ன நோக்கம்?
சகோதரி வார வழி தான் பேசும்.
வரணும் அப்படின்னு தானே எதிர்பார்க்கறேன்.
ஆ சரி.
வரேன்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீ
ஆ சரி okay madam.
ஹலோ,
வந்தேன்னா மனசு
கோர்ட்ல எப்படி தானே பேசுவியா?
Okay madam.
சரியா?
Okay
உங்க சகோதரிகளை வந்து போக வை.
கோர்ட்ல வெடி எப்படி எங்க இங்க மட்டும்
okay
வந்து போக வச்சாதான் நாளடைவுல ஏதாவது அவங்க சம்பாதிக்க
எல்லாரும் வந்ததும் செல்வ
சரி சரி
கொஞ்சமாவது உன் அம்மாவுக்கு ஒதுங்கணும்னு நினைப்பாங்க.
கொஞ்சம் கழிச்சு பேசுறேன் வைங்க.
சரி
சரியா?
அவங்க
நீ
சரி
ஞாபகம் வேலையை பற்றி காணிக்க ஞாபகம்
உன்னுடைய நோக்கம் என்னன்னு பாரு. உங்க அம்மாவை கொஞ்சம் பார்க்கணும், உன்னால் தனியால அதை மேனேஜ் பண்ண முடியல,
அப்ப நீங்களும் ஞாபகம்
சரி
உங்க கூட ஒரு சப்போர்ட் இருந்தா
ஞாபகம் போகணும்.
அட்ரஸ் நேரத்தை வாங்கி தருவாங்க.
நல்லதுன்னு நினைக்கிறீங்க.
ஆ
நீங்களும் வேலைக்கு போறீங்க, உங்க ஒய்ஃபும் வேலைக்கு போறாங்க.
சரி
ரெண்டு பேருக்கும் தனியா உங்க அம்மாவை பார்க்கறது கஷ்டம்.
சரி.
அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து வர்றது போறது அப்படி இருந்தா ஆளுக்கு ஒரு பக்கமா பேசும்போது
அவர் வர மாட்டேன், அவர் வர மாட்டேன்.
ஆமா, அவருக்கு 7 மாசம் ஒர்க்கு கிடையாது, வேலை பார்க்க போறார்.
சரி நான் இன்னைக்கு பாக்குறேன், நீ இன்னைக்கு பாரு அப்படின்னு ஏதாவது ஒரு ஹெல்ப் உங்களுக்கு
அதனால இன்னைக்கு இருக்க முடியாது.
அவளே என்ன நானே வெளியே
கிடைக்கும்ல. நீங்க எடுத்தோடனே நீ இது நாள் வரைக்கும் வரல, நேத்து வரைக்கும் வரல, முந்தா நேத்து வரைக்கும் வரலன்னு சொன்னா நாளைக்கு வரமாட்டாங்க.
மொத்தத்திலே அவங்க வரமாட்டாங்க இனி. இப்போ பாருங்க, இன்னை வாரேன்னு சொன்னவர் இவர் இன்னும் ஞாயிற்றுக்கிழமை வாரேன்னு சொல்லியாரு.
அவங்களுக்கு லீவு ஞாயிறு என்ன
ஆ இல்லை,
அண்டி ஆஃபீஸில் இருக்கிற
அண்டி ஆபீஸ்ல இருக்கவளுக்கு லீவு ஞாயிறுல எல்லாரும் சேர்ந்து சொல்லிருக்கா.
பார்த்துடுங்க மேடம்.
இப்போ தானே இவர் சொன்னார் என்ன வந்துட்டு இருக்காங்கன்னு.
சரி, இவரை மட்டும் என்ன வர சொல்லுவோம்.
ஆ வர சொல்லுங்க. ஆ ஆ வர சொல்லுங்க.
என்ன
நீங்களும் என்ன சரி அப்பா சேர்ந்து
ஆ சேர்ந்து எல்லாரும் போங்க.
ஆ சரி வர சொல்லுங்க,
ஏன்னா முடிவெடுக்கணும்
ஞாயிறாச்ச போங்க நீங்க
வர சொல்லுங்க.
இல்லை மேடம்
சொல்லியடா
ஆ
மெடிசனுக்கு.
எல்லாரும் சேர்ந்து
பார்த்துடுங்க.
ஆ சரி.
போனா நல்லா இருக்கும்னு சொன்னனால அவங்க
ஆ ம் வரட்டும்
சரி
ஞாயிற்றுக்கிழமை அவங்களுக்கு
அவர் அதனாலதான்
வரட்டும்.
லீவுனால வரேன்னு
சரி
சொன்னாரு, நான்
சொல்லுவோம்.
சரி வரட்டும்
சொன்னதுனால
சரியா?
வரட்டும் வரட்டும்
பார்த்தீங்களா மேடம்?
சரியா?
இது
இப்ப ஞாயிற்றுக்கிழமை
வரட்டும் வரட்டும்.
பிரச்சனை.
நீங்களும் உங்க ஒய்ஃபும் வீட்டுல இருப்பீங்க இல்லையா?
ஆமாம் இருப்பேன் இருப்பேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை, இந்த ஞாயிற்றுக்கிழமை
ஆ ஆ
அது சாப்பிடாதான் இருக்கும்.
எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி நீங்க பேசுங்க.
சரி. ஆ
சண்டை போடாம சமாதானமா பேசுங்க.
ஆ சரி
உங்க அம்மாவை பார்க்கணுன்றதான் எல்லாருக்குமே நோக்கம்.
சரி சரி.
யாரும் உங்க அம்மாவை விட்டுட்டு போகணும்னு நினைக்கல, அப்படிதானே?
ம்
உங்களால முடிஞ்ச முடிஞ்ச ஒவ்வொருத்தராலும் முடிஞ்ச இதை வச்சு உங்க அம்மாவை பாருங்க.
சரி ஓகே.
சரியா?
ம்
தேவையில்லாத வார்த்தைகள் பேசக்கூடாது. நீ இவ்வளவு நாள் வந்தியா என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது. வந்த உடனே நீ இன்னைக்கு வந்தியா, நேத்து வந்தியா, முந்தா நேத்து நான் தானே பார்த்தேன், இன்னைக்கு நீ வந்து இவ்வளவு பேசுறியா அப்படின்னு சொல்லக்கூடாது.
2,000 ரெண்டு நேரம் காலையிலேருந்து
சரி
கொஞ்சம் நீங்க பொறுமையா இருக்கணும்.
இப்பதான் வந்து
சரி.
சரியா?
ஆ சரி
இல்லையா?
சரி, போயிட்டு வாங்க.
நான் வந்து கொண்டு வந்தேன்.
சரி சரி ஓகே
பீர் மட்டும் தான் வந்தாங்களா?
நீங்க உங்க சகோதரிகளெல்லாம் கூப்பிட்டுட்டு
இவங்களும் அந்த ஒரு பாட்டி
ம்
ஞாயிற்றுக்கிழமை போய் பாருங்க.
3 பேரும் அவங்க மட்டும் இல்லை, அந்த ரெண்டு பேரும்
என்ன? சரி, கொஞ்சம் மூத்த பிள்ளை நீங்க கொஞ்சம் சமாதானமா போங்க.
மேடம், நான் அந்த அட்ரஸை எழுதி கொடுக்கேன் அவருக்கு. பிறகு நாளைக்கு அது வேறு கம்ப்ளைண்ட் ஆகும். அந்த இந்த பேப்பர்
தம்பி பேசுறாரு, நீங்களும் கூட கூட பேசாதீங்க.
பேப்பர் என்ன தரேன்
சரியா?
நான் அப்படி வேலை
கொஞ்சம் நீங்க பொறுமையா, உங்களுக்கு ரெண்டு
நாளைக்கு அது வேற இவர்.
நாங்கள் உஷார் எடுக்காம வந்துட்டேன்.
பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க, நீங்க பொறுமையா தான் இருப்பீங்க.
சரி, அவங்க தருவாங்க, எழுதி கொடுத்துட்டு போங்க.
அதனால நீங்க கொஞ்சம் தம்பிட்டையும் கொஞ்சம் பொறுமையா இருந்து உங்க அம்மாவை
நீங்க ஸ்டேட்மெண்ட் எழுதணும்ல இப்போ
ஆமாம்
இது பண்ணு.
வந்ததுக்கு,
ஆமாம்.
மேடம் நான் நேரம் போகிறேன்.
அதில் பேரா எழுதிருங்க. அது அட்ரஸ் தானே, அவங்க அட்ரஸ் தானே,
ஏன்னா இப்போ தன்னை
ம்
அதில் எழுதிருங்க.
எல்லாம் வேண்டிட்டு போனேன் இல்லை
சரி, ஞாயிற்றுக்கிழமை போங்க, போங்க, எல்லாரும் சேர்ந்து போங்க.
சரியா? ஸ்டேட்மெண்ட் எழுதி தரணும்ல இப்போ
ஆ
சரியா?
நான் விசாரணைக்கு வந்ததுக்கு
ஆ
நான் எல்லாம் வாங்கிட்டு போனேன் நீங்கள்.
சரி, சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, நம்பர் தருவாங்க, நாங்கள் ஆஃபீஸ் நம்பர்
ஆ சரி மேடம்.
ஆ
ஆ ஓகே மேடம்.
சரியாப்பா, கொஞ்சம் சமாதானம். உங்க அண்ணன் உங்க தம்பி மாறி மாறி என்னன்னாலும் ஒரு சமாதானமா பேசிக்கணும்.
சரி சரி ஓகே.
சரியா?
ம் ம்
சரி, போயிட்டு வாங்க.
சரி வணக்கம்.
சரி.
மற்ற கேஸு ஃபோன் பண்ண
ஸ்டேட்மெண்ட் எழுதித்தாங்க.
ஆ சரி.
அவர் நீங்களும் எழுதி தரணும் இன்னைக்கு.
நீங்கள் வாங்க நீங்கள்.
ஞாயிற்றுக்கிழமை போவேன், ஃபோன் நம்பர் எழுதுவாங்க மெடிசன்.
இந்த மாதிரி சரி ஞாயிற்றுக்கிழமை போவேன், அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு ஒரு பேப்பரில் வெளியே எழுதி தந்துட்டு போங்க. நீங்களும் எழுதி.
வாங்கி.